தென்றல் காற்று வீசிட, நீலவானம் வெண்மை ஆகிட, நள்ளிரவில் தூபம் காட்டிட, ஒளி வீசும் விடிவெள்ளி உதித்திட, நள்ளிரவில் இசைமழை பொழிந்திட, நடுவானத்தில் வாழ்த்திசை கேட்டிட, சிறு பாலனாய் மனுவேலனாய் ஏழை கோலமாய் சாந்த ரூபமாய் நம் பாவங்கள் போக்கிட பரிசுத்தர் இயேசு பிறந்தார்.
கொஞ்சம் அழகினை பார்க்க போகிறேன் நெஞ்சம் குளிர்ந்திட, சொந்தம் என்று சொல்லி தூக்க போகிறேன் நெஞ்சம் மகிழ்ந்திட.
அழகினை பார்க்க போகிறேன் நெஞ்சம் குளிர்ந்திட, சொந்தம் என்று சொல்லி தூக்க போகிறேன் நெஞ்சம் மகிழ்ந்திட.
மனதிலே சுமப்பேனே, முத்தங்களை கொடுப்பேனே, உலகையே வெறுப்பேனே, உன்னதரே என் நேசரே. ஓ ஓ ஓ இருளில் வாழ்ந்த நம்மை மீட்கவே, வெளிச்சத்தில் கொண்டு வந்து சேர்க்கவே.
இருளில் வாழ்ந்த நம்மை மீட்கவே, வெளிச்சத்தில் கொண்டு வந்து சேர்க்கவே.
இம்மானுவேலராக இருப்பீரே எனக்குள்ளாக,
இம்மானுவேலராக
இருப்பீரே எனக்குள்ளாக. பிறந்தார் இயேசு இம்மாந்தர் காக்கவே, இம்மண்ணில் உதித்தார் நாம் யாவரும் பிரகாசிக்க. பிறந்தார் இயேசு இம்மாந்தர் காக்கவே, இம்மண்ணில் உதித்தார் நாம் யாவரும் பிரகாசிக்க. ஓ ஓ ஓ ஓ
ஓ.
இருளில் வாழும் உலகை வெளிச்சத்தில் கொண்டு வர இரட்சகர் பிறந்தாரே. விண்ணுலகம் விட்டு மண்ணுலகம் வந்து மனிதரை மீட்டாரே.
இருளில் வாழும் உலகை வெளிச்சத்தில் கொண்டு வர இரட்சகர் பிறந்தாரே. விண்ணுலகம் விட்டு மண்ணுலகம் வந்து மனிதரை மீட்டாரே.
இரட்சகர் பிறந்தாரே,
இரட்சகர் பிறந்தாரே,
ஓ இரட்சகர் பிறந்தாரே,
இரட்சகர் பிறந்தாரே,
இரட்சகர் பிறந்தாரே,
இரட்சகர் பிறந்தாரே,
ஓ
இரட்சகர் பிறந்தாரே,
இரட்சகர் பிறந்தாரே. ஓ
ஓ ஓ
மனதிலே சுமப்பேனே, முத்தங்களை கொடுப்பேனே, உலகையே வெறுப்பேனே, உன்னதரே என் நேசரே. பிறந்தார் இயேசு
இம்மாந்தர் காக்கவே இம்மண்ணில் உதித்தார், நாம் யாவரும் பிரகாசிக்க.
பிறந்தார் இயேசு இம்மாந்தர் காக்கவே இம்மண்ணில் உதித்தார். நாம் யாவரும் பிரகாசிக்க இரட்சகர் பிறந்தாரே,
இரட்சகர் பிறந்தாரே,
ஓ இரட்சகர் பிறந்தாரே,
இரட்சகர் பிறந்தாரே,
ஓ
இரட்சகர் பிறந்தாரே, இரட்சகர் பிறந்தாரே,
ஓ
இரட்சகர் பிறந்தாரே, இரட்சகர் பிறந்தாரே. ஓ ஓ ஓ ஓ ஓ
Very good, very good. நல்ல கரங்களை தட்டி அவர்களை உற்சாகப்படுத்துவோம்.
We wish Let the just rejoice, for their justifier is born. Let the sick and infirm rejoice, for their Savior is born. Let the captives rejoice, for their Redeemer is born. Let slaves rejoice, for their master is born. Let free men rejoice, for their liberator is born. Let all Christians rejoice, for Jesus Christ is born. We wish you all a happy Christmas and a prosperous New Year.
Very good, very good. நல்ல கரங்களை தட்டி மீண்டுமாய். Thank you. அடுத்ததாக.